அந்த பதினாலாம் நம்பர் ரூம் பூட்டிதான் இருக்கு அவங்க ரெண்டு பேரும் ரூம்ல இல்ல நம்ம கிட்டே இருந்து அபகரிச்சுட்டு போன பொருள் எல்லாம் அங்கதான் வச்சிருப்பாங்க இதுதான் சமயம் நான் போய் அத்தனையும் தட்டிட்டு வந்துடுறேன் வேண்டாங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பைத்தியக்காரி நம்ம ஏமாத்தனவங்க நாம ஏமாளி ஆக்க வேண்டாம் தைரியமாயிரு சீக்கிரமா வந்துடுறேன் என் பேச்ச கேளுங்க நீங்க இப்ப போற எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல எப்பவும் போகும்போது தடங்கள் பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் பேசாம இரு

வாக்கு கொடுத்துட்டா நாங்க மாறவே மாட்டோம் நாங்க ஒரு பெரிய திட்டம் போட்டு அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும் என்ன சொல்லுங்க நேத்து நாம பேசின திட்டப்படி நீங்களும் மோகனியும் கௌரியும் சங்கரம் நாளைக்கு ராத்திரி கண்காட்சியில ஒரே மேடையில உண்ணா சேர்ந்து ஆடுங்க அந்த புதுமையான நிகழ்ச்சியை பார்க்க ஏராளமான ஜனங்க தலையரங்கத்துல வந்து குவிஞ்சிடுவாங்க நாங்களும் இதே வேஷத்துல உங்க நாட்டிய பாக்குற மாதிரி முன்வரசையில் வந்து உட்கார்ந்துருப்போம் அந்த சமயம் பார்த்து எங்காலுங்களை வச்சு கண்காட்சிக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய கடைகள்ல பேங்க்ல புக்கிங்ல இருக்கிற பணத்தை எல்லாம் கட்டிக்கிட்டு வந்துட்டா அப்புறமா நாம ரெண்டு பேரும் சமமா பங்கிட்டுக்கலாம் இது சம்பந்தமா நம்ம மேல வர்ற பழிய அந்த கௌரி சங்கர் மேல சுமத்திடலாம்னு நினைக்கிறீங்க சரிதானு இந்த பிளான் உங்க வாயில இருந்தே வந்துருச்சே இது உங்க பிளான் இல்ல ஏற்கனவே நான் திட்டம் போட்டு வச்சிருந்த பிளான் அதை நாளைக்கே நிறை என்ன சொல்றீங்க பெரிய பிளான் அத்தனை ஒழுங்கா நடக்கணுமே நாங்க சொல்றபடி உங்க ஆளுங்களை நடக்க சொல்லுங்க காரியம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது உங்க ஆளுங்க யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அங்கங்க உங்க ஆளுங்களை எங்க ஆளுங்க வந்து சந்திச்சுட்டு வாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம் சரி அப்படியே செய்வோம் காரியங்களை எப்படி ஸ்டார்ட் பண்ணனும் தெரியுமா நம்ம மதன் சார் போட்டு கொடுத்த பிளான் படி இன்னைக்கு கண்காட்சி கிரவுண்டுக்குள்ள காரியத்தை கச்சிரமா முடிச்சிட்டு வெளியேறிடணும் அந்த கௌரியும் சங்கரும் நம்ம மதன் சாரும் மோகினியும் ஒன்னா சேர்ந்து ஒரே மேடையில் ஆட போறதுனால நாம எதிர்பார்த்தபடி இன்னைக்கு கண்காட்சிக்கு வந்த கூட்ட அத்தனையும் திரையரங்கத்துல குறிச்சு கிடக்கு இந்த கிரவுண்டுக்குள்ள இருக்க கடைகள்ல ஜன நடமாட்டமே இல்ல அதனால நம்ம காரியத்தை சுலபமா முடிச்சிடலாம் சரி ஏமாட்டி எல்லாரும் அவங்க உங்க வேலைகளுக்கு புறப்படுவோம் பேருந்து மிக்க ரசிக பெருமக்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இன்று பழமையும் புதுமையும் இந்த கண்காட்சி கலையரங்கில் ஒரே மேடையில் சந்திப்பதை பார்க்க நீங்கள் திரளாக வந்திருப்பது குறித்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன் பார்த்து நல்லாசி கூறும்படி பணிவன்போடு கேட்டுக் கொள்ளுகிறேன் வணக்கம் து காவியாயின் அரசாட்சி காவிய தாயின் அரசாட்சி

Yeah, <laughs> அது காவியத்தாயின் அரசாட்சி காவியத்தாயின் அரசாட்சி எல்லாம் விண்ணில் பரந்த மனிதன் வண்ண நிலவில் நடந்தான் விண்ணில் பரந்த மனிதன் காணும் தட்டாட்சி அது கண்ணீரை தக்காட்சி புதுமை காலம் நாம் கண்காட்சி

போட்டாலும் ஒரு அடி நகர்ந்தாலும் இந்த உடல்ல உயிர் இருக்காரு பாய் உங்கள பாத்துக்கிட சரிங்க இத்தனை நாளா கண்காட்சி கூட நடமாடிட்டு எவ்வளவு சொல்லையை கொடுத்தீங்க என்னையோட உங்க கூட்டத்துக்கெல்லாம் முடிவு காரணம் நடத்திங்க வித்திருப்பாங்க ஐயோ